வணக்கம். Cine Cine Mini Mini Daisy. டெய்ஸின்றது கமலஹாசன் நடித்த ஒரு திரைப்படம். கமலஹாசன் நடித்த திரைப்படமா? டெய்ஸின்னு ஒரு படத்தில் அவர் எப்போ நடித்தார் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த டெய்ஸின்ற அந்த படம் வந்து மலையாள திரைப்படம். மலையாளத்தில் கமலஹாசன் நடித்த திரைப்படம். அப்போ தமிழ் பட உலகில் இருப்பவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மலையாள திரைப்படத்தில் கமலஹாசன் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு நடித்திருக்கிறார், அந்த திரைப்படத்தினுடைய பெயர் daisy அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது இல்லையா? அதனால் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றத அந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த திரைப்படம் 1988ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. கேரளத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம். இந்த படத்தினுடைய இயக்குனர் Pratap Pothen. பிரதாப் போத்தனுடைய இயக்கத்தில் கமலஹாசன் நடித்து மலையாளத்தில் மிகப்பெரிய அளவில் மக்களுடைய ஆதரவை இந்த daisy திரைப்படம் பெற்றது. இது வந்து ஒரு நீட் காதல் கதை, ரொமான்டிக் சப்ஜெக்ட் அப்படின்னு. ரொமான்டிக் சப்ஜெக்ட் அப்படின்னா இளம் காதலர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. இளம் காதலர் கமலஹாசன் இளம் காதலன் கிடையாது. இளம் காதலராக ஹரீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளம் கதாநாயகன் பல வருடங்களுக்கு முன்பு சில படங்களில் கதாநாயகனாக நடித்தார். அந்த இளைஞன் தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன். அந்த இளைஞனுக்கு ஜோடியாக இதில் நடித்தவர் சோனியா, ஹரீஷ் சோனியா. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவன் மாணவி. அங்கே வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் டீனேஜ் லவ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த டீனேஜ் காதல் உருவாகி அதனால் என்ன பிரச்சனைகள்லாம் உண்டாகுது, இதையெல்லாம் தாண்டி பின்னால் என்ன நடக்கிறது அப்படிங்கிற கவித்துவத்தன்மை கொண்ட ஒரு இளமை தவழக்கூடிய காதல் கதை. இதை Pratap Pothen வந்து மிக அருமையாக ஒவ்வொரு காட்சியையும் விரும்பி ரசிக்கக்கூடிய அளவிற்கு இயக்கியிருந்தார், அமைத்திருந்தார் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் அருமையான இசையமைப்பாளரான ஷியாம். இந்த ஷியாம்ன்றவர் நிறைய மலையாள திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு, தமிழிலும் சில திரைப்படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். அந்த ஷியாம் இசையமைப்பில் உருவான அனைத்து பாடல்களுமே மலையாளத்தில் மக்களுடைய வரவேற்பை பெற்றன. இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு செய்தவர் அருமையான ஒளிப்பதிவாளரான அசோக்குமார். நெஞ்சத்தை கிள்ளாதே, உதிரி பூக்கள், இப்படிலாம் மகேந்திரன் சார் இயக்கிய படங்களை ஜானி, இந்த படத்துக்கெல்லாம் ஒளிப்பதிவு செய்த அசோக்குமார் தான் இந்த படத்திற்கு ஒளிப்பதிவாளர். இந்த படத்திற்கு படத்தொகுப்பாளர்களாக பணியாற்றியவர்கள் பி லெனின், VT Vijayan அப்படின்னு. நீங்கள் இந்த டெக்னீஷியன்ஸை இப்போ நான் சொல்லும்போதே இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு சிறந்த படமாக இருக்கும் அப்படின்றத நீங்களே மனசுக்குள்ளே நினச்சிருக்கலாம்ல. இந்த படம் முழுக்க முழுக்க உதகமண்டலத்தில் ஊட்டியில் படமாக்கப்பட்ட திரைப்படம். இந்த படத்தில் அந்த டெய்ஸியினுடைய அண்ணன் தாமஸாக வரக்கூடியவர் தான் கமலஹாசன். ஒரு ஸ்டேஜில் அந்த இளைஞன் அந்த இளம்பெண்ணை காதலித்து அப்படின்னு வரும்போது, அந்த மாணவன் மாணவியை காதலித்து அப்படின்னு வரும்போது, அந்த தாமஸினுடைய அரவணைப்பில் நின்று கொண்டிருக்கக்கூடிய டெய்ஸியை அந்த பிரதீப் பார்த்துருவான். பார்த்த உடனே சந்தேகப்பட்டு இவ வந்து யாரோ ஒருத்தன் வந்து அணைச்சிக்கிட்டு இருக்கான், நின்றுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு வந்து வேறு எவனோ ஒரு இளைஞனுடன் அவளுக்கு காதல் இருக்கிறது, தொடர்பு இருக்கிறதுன்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவன் அந்த ஊரை விட்டு வெளியேறி வேறு ஊருக்கு சென்று நாட்கள் கடந்தோடி அப்படின்னா அது என்னென்னா அவனுக்கு தெரியாது, அது வந்து அவளுடைய அண்ணன்றது தெரியாது. அண்ணனும் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணனை வந்து அன்பு பாசத்துடன் அவளை தடவி அப்படி வருடி அவளை வந்து ஆறுதல் கூறி அன்பு செலுத்தி அப்படின்னு இருக்கக்கூடியதை தூரத்திலிருந்து பார்த்து அவனே தப்பாக நினச்சி தவறாக நினைத்து வேறு யாரோ ஒரு ஆணுடன் அவள் பேசி கொண்டிருக்கிறாள் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி அவன் அந்த இடத்த விட்டு கிளம்பி அந்த ஊரை விட்டே கிளம்பி அதற்கு பிறகு எப்படி நினச்சி பார்க்க முடியாத திருப்பங்கள்லாம் அந்த படத்தில் உண்டாகுது. எப்படிப்பட்ட சோக முடிவு அந்த பெண்ணுக்கு உண்டாகிறது அப்படின்றது தான் ஒரு பேத்தட்டிக்கான ஒரு லவ் சப்ஜெக்ட்டு. Kamal Haasan கேரக்டர் கடைசியில் படத்தினுடைய கிளைமேக்ஸில் வந்து அந்த இளைஞனுக்கு ஆறுதலாக இருப்பவர் தாமஸ் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய கமலஹாசன் தான். அந்த பெண்ணுக்கு வந்து அவளுக்குன்னு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நோய் இருக்கும். அந்த நோயால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வேறு வழியே இல்லாமல் மரணம் அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகிவிடும். அதுக்கு பிறகு அந்த இளைஞன் தன்னுடைய உயிருக்குயிராக நேசித்த காதலியை இழந்து கண்ணீருடன் நிற்கும்போது அவனுக்கு ஆறுதலாக இருப்பவர் கமலஹாசன். ரொம்ப பொயட்டிக்காக அந்த படத்தை வந்து Pratap Pothen டைரக்ட் பண்ணியிருந்தார். கேரளத்தில் வந்து மக்கள் விரும்பி இந்த படத்தை பார்த்தாங்க. இளம் தலைமுறையைச் சேர்ந்தவர்கள்லேருந்து நடுத்தர வயதை தாண்டியவர்கள்லேருந்து எல்லாருமே இந்த படத்தை விரும்பி ரசித்தார்கள். அவங்க ரசித்ததுக்காகத்தான் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது daisy. அதுக்கு பிறகு அந்த படம் வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, அதுக்கு பிறகு 9 வருடங்களுக்கு பிறகு கேரளத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு கவித்துவ தன்மை கொண்ட ஒரு காதல் கதை வெற்றி பெற்றது. அந்த படம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழில் வந்த காதலுக்கு மரியாதை இருக்கிற அதனுடைய ஒரிஜினல் அனியத்தி பிராவு, ஃபாசில் டைரக்ட் பண்ண படம். அந்த ஃபாசில் டைரக்ட் பண்ண படம் தான் daisy திரைப்படத்திற்கு பிறகு மக்களுடைய வரவேற்பை பெற்ற காதல் கதை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து காதலுக்கு மரியாதை திரைப்படத்தை பற்றி நினச்சி பார்க்கும்போது இதற்கு பின்னால், இதற்கு முன்னோடியாக 1988 Pratap Pothen இயக்கத்தில் கமலஹாசன் நடிக்க daisy என்ற திரைப்படம் மலையாளத்தில் வெளிவந்திருக்கிறது. மக்கள் அந்த படத்தை இரு கரம் நீட்டி வரவேற்று மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முழுக்க முழுக்க daisy லவ்டேல் அப்படின்றத ஊட்டியினுடைய அருமையான அந்த இடத்தில்தான் படமாக்கப்பட்டது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் இன்றைக்கி வந்து Pratap Pothen இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சு போய் எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டன. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு பிரதாப் போத்தனுடைய அருமையான இயக்கத்தில் வந்த daisy திரைப்படம் அவருடைய திறமையை என்றுமே கூறிக்கொண்டிருக்கும். நம்முடைய கமலஹாசன் Pratap Pothen இயக்கத்தில் மலையாளத்தில் ஒரு அருமையான திரைப்படத்தில் நடித்திருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.